பயப்படாதீங்கடா, அது வெறும் காத்து தான். போய் ஜன்னலை சாத்திட்டு வாங்க, போங்கடா போங்க. காத்து ரொம்ப பலமா அடிச்சுக்கிட்டு இருக்கு.
நாங்க போக மாட்டோம் குருதேவா.
ஏண்டா நீங்களும் பயந்து என்னையும் பயமுறுத்துறீங்க? நான் தான் இருக்கல, போய் ஜன்னலை சாத்திட்டு வாங்க, போங்க போங்கடா போங்க. நான் உங்களையே கண்காணிச்சுக்கிட்டு இருக்கேன், எதுவும் ஆகாது, போங்கடா போங்க போங்க போங்கடாண்ணா போங்கடா
வேண்டாம் குருவே, எங்களை அனுப்பாதீங்க, வேண்டாம்.
போங்கடா.
குருஜி வேண்டாம்.
பாத்தீங்களா, ஒண்ணும் நடக்கலல்ல.
இந்த கிழவ சொல்றது உண்மைதான் நினைக்கிறேன்.
வாழ்க்கையிலே முதல் முறையா இந்த புத்தி கெட்ட கிழவன் இன்னைக்கு தான் ஒரு நல்ல வார்த்தையை சொல்லியிருக்கா. மறுபடியுமா
குரு குரு, எங்களை காப்பாத்துங்க.
குருவே, என்னென்னமோ சத்தம் வருதே குருவே.
குருஜி, திடீர்னு எல்லாம் அமைதியாயிடுச்சு.
குருவே, இதெல்லாம் பார்க்கும் போது எனக்கு புயலுக்கு அப்புறம் வர அமைதி மாதிரி இருக்கு.
சந்தேகமே இல்லை, காத்து பலமா இருக்கு, அதனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது. ஆனா நாம இங்க வரத்துக்கு முன்னாடி வானம் ரொம்ப தெளிவா இருந்தது, மேகமூட்டமே இல்ல. மழை பெய்யறதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் தெரியல.
ஐயோ டேய், இந்த கிழவ கண்டதையும் உளறி சமாளிச்சுக்கிட்டு இருக்காட்டா.
அவனை பத்தி விடுறா, நாம எப்படியாவது தப்பிக்கணும்.
என்ன சத்தம் குருஜி?
எங்க இருந்துடா சத்தம் வந்துச்சு?
கேட்கவே ரொம்ப பயமா இருக்கு.
காக்க காக்க கடகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க. சரி சரி, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. கனிமணி, கொஞ்சம் பின்னாடி போங்கடா. அலமாரிக்கு பின்னாடி யாரோ மறைஞ்சிருக்காங்க, அவங்க நம்ம கண்ணுக்கு தெரியல, போய் பாருங்கடா.
இல்ல, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு குருதேவா.
பயப்படாம போங்கடா, நான் தான் உங்களை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றேன்ல, தைரியமா போய் பாருங்க.
இல்ல, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
போங்கடா, போய் பாருங்க, போங்க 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 போங்கடா. அண்ணா,
குருஜி, இதுக்கு பின்னாடி யாருமே இல்லையே.
யாரும் இல்லையா? அப்புறம் எப்படி இது தானா நகர்ந்து வருது? ஐயோ!
ஆஞ்சநேயா, ஆபத் பாந்தவா, இந்த அரண்மனையில இருந்து என்ன எப்படியாவது காப்பாத்தி வெளியே கொண்டு போயிடும்.
அது கருப்பு காக்கா குருதேவா, அது அந்த கெட்ட ஆவியோட கூட்டாளின்னு நினைக்கிறேன்.
இது பிசாசோட காக்கா தான் குருதேவா.
வாங்கடா வாங்கடா, வந்துருங்கடா.
மணி விடியறதுக்குள்ள இங்க இருந்தா நம்ம செத்துருவோம். முதல்ல இங்க இருந்து ஓடிடலாமா?
டேய் டேய் டேய், எங்கடா போனீங்க? இங்க வாங்கடா, என் பக்கத்துல வாங்கடா.
திரும்பி பார்க்காம ஓடு, ஓடு ஓடு ஓடு, திரும்பி பார்க்காத.
டேய்,
தர தர சீக்கிரம்.
இந்த நாய் மறுபடியும் ஏன் ஊள விடுது?
படுத்து தூங்கலாமா? நாய்ங்கன்னா ஊழ விடதான் தெரியும்.
தூக்குங்க தூக்குங்க.
எதை தூக்கணுங்கிற?
உங்களை யாராவது தூக்கிட்டு போனா நல்லா இருக்கும். நீங்களும் ஒழுங்கா தூங்காம எங்களையும் தூங்க விட மாட்டீங்க.
என்னம்மா?
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு தடவை தூக்கத்தை கெடுத்தீங்கன்னா உங்களை அப்படியே தூக்கி கொண்டு போய் குளியல் அறையில போட்டுருவாங்களாம்.
ம்
அதுக்கப்புறம் அந்த இருட்டான இடத்துல உட்காந்து நாய் ஊழ சந்தோஷமா கேட்டுட்டு இருங்க.
இல்ல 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 இல்ல, நான் இனிமே உங்க தூக்கத்தை கெடுக்க மாட்டேன். நான் அமைதியா இருக்கேன், அமைதியா இருக்கேன். மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க.
இங்கே படுத்துக்கோங்க.
சரி சரி.
ஐயோ ராமா.
என்ன இருந்தாலும் புருஷன் பேரை சொல்லி கூப்பிடுறது தப்பு இல்லையா?
ஐயோ, நான் ஒன்னும் உங்க பேரை கூப்பிடல, அந்த கடவுளோட பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன் அப்படி சிரிக்கிறீங்க?
இப்ப நான் எதுக்கு தெரியுமா சிரிச்சேன்? நாய் ஊழ விட்டாலே எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. ஆனா அங்க ஆச்சாரியார் பேய நேரடியா சந்திக்க போயிருக்காரு. அவரு நிலைமை என்ன ஆச்சோ தெரியல.
அத பத்தி நீ அரண்மனையில யோசிச்சு பாரு. இப்ப தயவு செஞ்சு என்ன தூங்க விடலையா?
சரி சரி தூங்கு. நாளைக்கு காலையில அவர் அரண்மனைக்கு வருவாருன்னு எனக்கு தோணல.
ஐயோ ராமா, ஒருவேளை அவருக்கு நடக்க கூடாது ஏதாவது நடந்துச்சுன்னா?
அபசகுணமா பேசாத, அவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்கோ. அரண்மனையில அவரை பயமுறுத்தி துரத்தி விடுறதுக்கு பேய் தான் வரணும்னு இல்ல, ஒரு சின்ன காக்கா போதும்.
நீ இன்னுமா போகல? போயிடு, கத்துனது போதும், போயிடு. தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், போயிடு போயிடு, தயவு செஞ்சு போயிடு. போ, திமிரு பிடிச்ச காக்காவே, தொண்டை கிழிய ஏன் இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்க? இப்ப என்ன, என்ன சாவடிக்கிறதுக்காக இங்க வந்திருக்கியா?
அமைதியா இரு, நாம வந்துட்டோம்.
மணி, அரிசுவை சாப்பாடு அங்க இருக்கு பாத்தியா?
இன்னைக்கு வரைக்கும் அந்த கிழவன் நம்மளுக்கு இந்த மாதிரி சாப்பாட்டை போட்டதே கிடையாது.
இந்த கிழவனோட இந்த ஆவி எவ்வளவோ பரவாயில்ல.
கிழவன் வந்து இந்த சாப்பாட்டுக்கு முந்திக்கிறதுக்கு முன்னாடி நாம முந்திக்கலாம். உக்காரு உக்காரு.
சீக்கிரம் சீக்கிரம் வா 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 வா.
வாசனையா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எங்க மணி, உனக்கு என்னாச்சு? எதுக்காக என் சாப்பாடு அங்க தள்ளி விட்டேன்?
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நான் ஏன் தட்டு தள்ளி விடுறேன்? நான் நல்லா ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சாப்பிடு.
நல்லா சாப்பிடு. டேய், அங்க பாரு, அந்த சாப்பாடு தட்டு தானா நகர்ந்து போகுது.
ஆமா கனி, அது தானாதான் போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்த தட்டு மேல நமக்கு ரெண்டு பேருக்கும் உரிமை இருக்கு. அதை விடக்கூடாது, சாப்பிட்டுறணும். இரு இரு இரு, சாப்பிடு சாப்பிடு. கனி கனி,
மணி, கீழே இருக்கிற இந்த போர்வை கூட நம்ம சுவையான சாப்பாட்டு மேல கட்டு வச்சிடுச்சுடா.
இந்த சாப்பாட்டு மேல நமக்கு ரெண்டு பேருக்கு தான் உரிமை இருக்கு. இல்ல அதை விடக்கூடாது. தள்ளிவிடு தள்ளிவிடு.
போ போ. இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ? இப்ப அதால நம்மள எதுவுமே செய்ய முடியாது.
இங்க உட்காந்து நிம்மதியா சாப்பிடலாம். சுவையான சாப்பாடு சாப்பிடு.
அம்மா அம்மா அம்மா.
கனி, ஐயோ,
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்.
அந்த பக்கம் பாரு. அறிவு கட்ட காக்கா, இது வேற திறக்க மாட்டேங்குதே.
குருதேவா, இவ்வளவு நேரம் நீங்க உயிரோடவா இருந்தீங்க?
இந்நேரம் நீங்க
இந்த தாத்தாச்சாரியார தீண்டக்கூடிய அளவுக்கு தைரியம் உலகத்திலையும் எந்த ஒரு ஆவிக்கும் கிடையாதுடா. நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன். இப்போ நான் உடல் அளவுல என்ன இன்னும் சக்தி வாய்ந்தவனா தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன்டா.
குருஜி,
அற்பர்களே, உங்களை மாதிரி ஆட்களுக்கு இப்படிப்பட்ட யோசனை தான் வரும். நிம்மதியா அந்த கட்டில் மேல உட்காராம தரையில உட்கார்ந்துருக்கீங்களேடா.
குருஜி, உங்களை மாதிரி மகா ஞானிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இடத்துல உட்காரத்துக்கு அருகதை இருக்கு.
எங்களை மாதிரி அல்பமானவங்களுக்கு அதுல உட்கார அருகதை எங்க இருக்கு? நீங்களே போய் அந்த அருமையான கட்டில்ல நிம்மதியா உட்காருங்க குருஜி.
நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் உட்காரதான் போறேன். எந்த நேரத்துல நான் இந்த இடத்துக்குள்ள வந்தேனோ அப்போத்துல இருந்து உட்கார இடமே கிடைக்கல.
பாத்து குருஜி.
கொஞ்சம் கவனமா இருங்க.
ஆஹா, இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா?
ஆஹா.
குருஜி, பெருசா எதுவும் அடிபட்டல.
டேய்
பூகம்பம் இல்ல குருஜி, இன்னுமா உங்களுக்கு விஷயம் புரியல?
இது அந்த ஆவியோட வேலைதான்.
டேய், என் அன்பான சிஷ்யர்களே, இங்க வாங்கடா. வந்து என் பக்கத்துல உட்காந்து ஓய்வெடுங்கடா.
இல்ல குருஜி, கொஞ்சம் இல்ல, நீங்களே முழுசா ஓய்வு எடுத்துக்கங்க.
நாங்க அந்த கட்டில விட்டு எவ்வளவு தூரமா இருக்குமோ அந்த அளவுக்கு எங்க உசுருக்கு நல்லது குருஜி. நீங்க மட்டும் நிம்மதியா உட்காருங்க.
ஆஹா. டேய் டேய், புடிங்கடா புடிங்கடா, டேய் நிறுத்துங்கடா, டேய் தலை சுத்துதுடா, நிறுத்துங்கடா. என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? கனிமணி, என்ன யாராவது வெளியே எடுங்கடா.
இல்ல குருதேவா, எங்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்ல.
டேய், தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்கடா.
அது மட்டும் எங்களால முடியாது குருஜி. இல்ல குரு தாத்தாச்சாரியார், குரு தாத்தாச்சாரியார், அம்மா
வாழ்க வாழ்க. குருஜி, அடிக்காதீங்க குருஜி.
குருஜி.
குருஜி, இந்த நேரத்துல யார் இந்த சலங்க சத்தத்தை எழுப்புறாங்கன்னு தெரியலையே.
டேய் முட்டாளுங்களா, இது ஒன்னும் சலங்க சத்தம் கிடையாது. இது ஏதோ விசித்திரமான சத்தம் மாதிரி எனக்கு தோணுது. சத்தம் எங்க இருந்து வருது?
சரியா சொன்னீங்க. உங்களை விட சலங்கு சத்தத்தை யார் அதிகமா ரசிச்சு கேட்டிருக்க முடியும்?
இந்த சத்தம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் பேய் வருதுன்னு சொல்லுவாங்க.
வந்துருச்சு குருஜி.
வந்துருச்சு. வா போயிடலாம், வா போயிடலாம், வா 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 வா,
வந்துடுறா, வந்துரு.
வந்துரு சீக்கிரம்.
என்ன விஷயம் ராமா, இன்னைக்கு நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா பட்டு, இல்லையா பின்ன இன்னைக்கு அரசவைக்கு தான் ஆச்சாரியார் வரமாட்டாரு. என்ன பிரச்சனையில மாட்டி விடுறதுக்கு அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. தொல்லையே இல்லாம நிம்மதியா இருப்பேன்.
கேட்க நல்லதா இருக்கு. ஆனா இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். உன்னோடு சேர்ந்து இனிமே எனக்கும் தொல்லை இருக்காதுன்னு நினைக்கிறேன். இல்லனா அந்த ஆள் எப்ப பார்த்தாலும் நம்மளுக்கு எதிராக ஒரு பிரச்சனையை உண்டாக்கிட்டே இருக்கான்.
என்னங்க, தயிர் சர்க்கரை சாப்பிட்டு போங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
சாரதா, இனிமே இதுக்கெல்லாம் அவசியமே இல்ல. ஏன்னா என்னோட எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இனிமே எனக்கு எந்த இடைஞ்சலுமே இருக்காதுன்னு என் உள் மனசு என்கிட்ட சொல்லுது.
ஐயோ, ஒரு நிமிஷம் இருங்க.
சந்தோஷம் பொங்குதே.
மகாராஜா, மகாராஜா,
மகாராஜா, மகாராஜா,
என்னாச்சு கனிமணி, ஏன் இவ்வளவு படபடப்பா இருக்கீங்க? குருதேவர் எங்க? அரண்மனையில இருந்து திரும்ப வரலையா?
மகாராஜா, அங்க நடந்ததை உங்களுக்கு எல்லாம் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? நம்மளுடைய மதிப்புக்குரிய பெரிய ஞானியான குரு தாத்தாச்சாரியார் நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாரு.
விட்டுட்டு போயிட்டாரா? அந்த ஆத்மாவை பார்த்து பயந்து நம்ம குருதேவர் ஊரை விட்டு ஓடி போயிட்டாரா?
மகாராஜா, இல்ல மகாராஜா, அவர் இந்த ஊரை விட்டு மட்டும் இல்ல, இந்த உலகத்தை விட்டே போயிட்டார் எங்க குருஜி.
வாய மூடுங்க. இந்த மாதிரி அபசகுணமா பேசாதீங்க. என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்லுங்க.
மகாராஜா, அந்த அரண்மனையில உண்மையிலேயே மிக கொடுமையான ஒரு பேய் கூடி இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் நாலு கண்ணால பார்த்தோம் மகாராஜா.
ஆமா மகாராஜா, நிச்சயமா அந்த பேய் தான் நம்மளுடைய குருதேவரை ஒரு சுவையான உணவா நினைச்சு ஆசை தீர அது சாப்பிட்டுருச்சு மகாராஜா.
ஆமா மகாராஜா.
போதும், நிறுத்துங்க.
ரொம்ப பேசிட்டீங்க. காவல் அதிகாரி, நீங்க இப்பவே இந்த கணமே அந்த அரண்மனைக்கு போய் நம்ம குருதேவரை கையோட கூட்டிட்டு வாங்க.
உத்தரவு பிரபு. மகாராஜா, நான் எப்படி நான்
ஜலதோஷம் பிடிச்சாலே இவர் ஆவியை பிடிக்க முடியாது. நெஜ ஆவியை எதிர்த்து ஜெயிக்க போறாரா?
என்ன விஷயம் பண்டிதனே ராமகிருஷ்ணா?
மகாராஜா,
நீ ஏதோ சொல்ல வந்த போல இருக்கு.
ஆமா மகாராஜா, நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம காவல் அதிகாரி இருக்காரே, இவர் ஒரு பயந்தாங்கோழி, அதாவது பயத்தை வெல்லக்கூடியவர். இருந்தாலும் இவ்வளவு சக்தி வாய்ந்த ஆவியை எதிர்க்க இவர் அனுப்புறது சரியா வரும்னு தோணல. பொருத்தமானவர் இல்ல. பாவம், நீங்களே பாருங்க மகாராஜா, பேயன்னு சொன்னதுக்கே இவர் முகத்துல பேய் அரைஞ்ச மாதிரி இருக்காரு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் உன்னுடைய கருத்தை ஏத்துக்கிறேன். நீ இங்க இருக்கும் போது வேற யாரையோ அங்க அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? நீயே அந்த அரண்மனைக்கு நேரடியா போய் நம்ம குரு தாத்தாச்சாரியரை கையோட கூட்டிட்டு வா.
நானா மகாராஜா?
ஆமாம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீதான். நீ ஏற்கனவே பல பிரச்சனைகள்ல நம்ம குரு தாத்தாச்சாரியாருக்கு உதவி இருக்க. இந்த உறவு நீடிக்கணும்னு நான் விரும்புறேன். அதனால இந்த பொறுப்பை நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். இதுவரைக்கும் நம்ம நாட்டுல நடந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நீ தீர்வை கண்டுபிடிச்சா மாதிரியே இதுக்கும் கண்டுபிடிப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நிச்சயமா கண்டுபிடிப்பல்ல?
ராமா, நீ எதுக்காக வாய அனாவசியமா நீ திறந்த? இப்ப உன்னோட சேர்ந்து என்னையும் நல்லா மாட்டி விட்டுட்டியே.
லாமா,
என்ன கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா கூப்பிடக்கூடாதா? நான் பயந்தே போயிட்டேன்.
எடுங்க எடுங்க.
எதை எடுக்கணுங்கிற?
இங்க இருக்கிற ஜலத்தை எடுத்து சத்தியம் பண்ணுங்க, நீங்க அந்த அரண்மனைக்கு போக மாட்டீங்கன்னு.
நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும் சாரதா.
நீங்க எதுக்காக போனோம்? அம்மா நீங்களும் சொல்லுங்கம்மா. அந்த தாத்தாச்சாரியார் உங்களை சும்மா இருக்க விடாம ஏதாவது பண்ணிட்டே தான் இருப்பாரு. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக நீங்களும் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அரசவையில அவர் உங்களை அவமானப்படுத்திட்டே இருக்காரு. அதெல்லாம் தெரிஞ்சு அவரோட உயிரை காப்பாத்த நீங்க உங்களோட உயிரை பணைய வைக்க போறீங்களா?
வேற வழி இல்ல சாரதா, மகாராஜாவோட உத்தரவுல.
அது எங்களுக்கும் தெரியும். ஆனா இன்னொரு விஷயமும் நல்லா தெரியும். உங்களுக்கு இருக்கிற புத்தி கூர்மையால உங்களால முடியாத விஷயத்த நீங்க சுலபமா தட்டி கழிச்சிருக்கலாம். ஆனா நீங்க அந்த மாதிரி எதுவுமே பண்ணல.
ஆச்சாரியாரை காப்பாத்துறது என்னோட கடமை சாரதா. அவர் தப்பானவர் தான், இருந்தாலும் மனுஷன் தானே. மனுஷனுக்கு மனுஷன் உதவ வேண்டிய நேரத்துல உதவாம தப்பிச்சு ஓடுறதுக்கு அம்மன் எனக்கு அருள் கொடுத்திருக்காங்க சொல்லு. அதுவும் இல்லாம இந்த மாதிரி நேரத்துல ஆச்சாரியாருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் அரசருக்கு என்ன பதில் சொல்றது?
லாமா, ஒரு வேளை அந்த அரண்மனையில நீ பேய் பார்த்தலாம்.
டேய், வாயிலே போடு, வாய மூடு. இந்த பேய் பிசாசு பூதம் இப்படிலாம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் வெறும் நம்ம கற்பனை தான்.
அந்த மோசமான தாத்தாச்சாரியார் யார வேணா எப்ப வேணா முட்டாளாக்கிடுவாரு. அவராலேயே திரும்பி வர முடியல அப்படின்னா நிச்சயமா பேய்தான் அவர் ஏதாவது பண்ணிருக்கணும். நான் உங்களை எங்கேயும் போக விட மாட்டேன். நீங்க தான் என்னோட சுவாமி, நீங்க தான் என்னோட உயிர், எனக்கு எல்லாமே நீங்க தான். உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்?
சாரதா, உனக்கு ரொம்ப கவலையா இருக்குல்ல? அப்படின்னா நீ ஒண்ணு பண்ணலாமே. நீ அரண்மனை வரைக்கும் கூட வரியா?
நான் எதுக்கு அங்க வரணும்?
என்னது?
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நானும் அங்க வரமாட்டேன், நீங்களும் அங்க போக கூடாது.
புரிஞ்சிருச்சு. உங்க எல்லாரோட உண்மையான சுயரூபம் எனக்கு புரிஞ்சிருச்சு. உங்க எல்லாருக்கும் பயம், அதான் வர மாட்டேங்கிறீங்க. பரவாயில்ல, போகட்டும், நான் தனியாவே அங்க போய்க்கிறேன். அம்மா தாயே, அங்க எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்கோ.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் நீங்க எதை பத்தியும் பயப்படவே வேண்டாமா. ஏன்னா இவங்க உங்க கூட வரேன்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க ஏற்கனவே ஒரு பயங்கரமான பிசாச நேர்ல பாத்திருக்காங்களாம். இந்த ஆவி கீவில இவங்கள என்ன செஞ்சிட போதான்.
ஆஹா, அம்மா தாயே, உன்னோட கருணையே கருணை அம்மா, கருணையே கருணை. ஆஹா, இல்லம்மா, நான் உனக்கு தான், உனக்கு மட்டும்தான் நன்றி சொல்றேன். இந்த உலகத்திலே நீ சிறந்தாமான்னு இன்னைக்கு நீயே எல்லாருக்கும் நிரூபிச்சிட்டம்மா. இப்போ எனக்கு அந்த அரண்மனையில இருந்து உயிரோட வர முடியுங்கிற நம்பிக்கை வந்துருச்சு இல்ல? அம்மா, அந்த அரண்மனையில என் கூடவே இருக்கணும்னு. சரி, சாரதா எங்கேயாவது பாத்தீங்களா? அவளை எங்கேயுமே காணுமே, எங்க போய் ஒளிஞ்சுகிட்டு இருக்காளோ? அம்மா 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 நில்லுமா. அம்மா அம்மா, சாரதா, ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க?
எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க, இது உடனே எடுத்துக்கங்க.
எதை எடுத்துக்கணும்? என்ன இருக்கு இதுல?
சாப்பாடு இருக்கு. அரண்மனையில பசி எடுத்தா என்ன பண்ணுவீங்க?
யாருக்கு?
நம்ம 4 பேருக்கு.
ஆனா நீங்க ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்க போறேன். நீங்க
இல்ல, எங்களால வீட்ல இருக்க முடியாது, தனியா இருந்தா பயமா இருக்கும்.
தனியா இருந்தா தானே பயமா இருக்கும். கூட குண்டப்பா இருப்பான்ல.
இவனா? இவன் தான் சின்ன பையனாச்சே. இவன் கூட இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாதது ஒண்ணுதான்.
சின்ன பயலா? இவன் பெரிய மனுஷனாயி ரொம்ப நாள் ஆச்சு. பெரிய மனுஷங்க தனியா இருக்க முடியும், தனியா இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு தர முடியும். என்ன குண்டப்பா?
நீ எது பேசாதலாமா, இந்த விஷயத்துல என்ன தழுக்காத.
சரி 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 சரி, கூட வா. ஆனா அங்க வந்து சேட்டை எதுவும் பண்ணக்கூடாது, சரியா?
என்ன பார்த்தா சேட்டை பண்ணல மாதிரி தெரியுதா? பேயெல்லாம் இழுக்கும் போது என்னால எப்படி சேட்டை பண்ண முடியும்?
அது எத்தனை தடவை தான் சொல்லி புரிய வைக்கிறது? பேய் பிசாசுன்னு ஒண்ணுமே கிடையாது.
அங்க போனா புலியுலாமா?